தந்தை, மகன், தூய் ஆவியாரின் பெயராலே ஆமென். நண்பர்களே, மீண்டுமா இந்த நற்கருணை ஆசீர்வாதத்திற்கு ஆராதனைக்கு உங்களை அன்போடு அழைக்கிறேன். குறிப்பாக இன்றைக்கு சனிக்கிழமை தாய் மரியாளுக்கு அன்னையினுடைய ஜபத்திற்கு ஒப்பு கொடுக்கப்பட்ட நாள். அன்னை நம்மை ஜபத்தில் அழைத்து செல்கிறார். இன்னும் குறிப்பாக இந்த மே மாதத்தில் ஒவ்வொரு வா வசனத்தை வைத்து அன்னை மரியாள் வாழ்க்கையிலிருந்து நாம் கற்றுக்கொள்கிறோம், சிந்தனைகளை பெறுகிறோம். இன்றைக்கு அன்னையிடமிருந்து கற்றுக்கொள்வது லூக்கா நற்செய்தி ரெண்டாவது அதிகாரம் மூன்றாவது வார்த்தை. கானாவூர் கல்யாணத்தில் நடைபெறுகிறது. ரசம் தீர்ந்து போய்விட்டது. மாதா என்ன பண்ணாங்க பாருங்க. மாதா இயேசுவிடம் சென்று திராட்சை ரசம் தீர்ந்து விட்டது என்கிறார். லூக்கா ரெண்டு மூன்று. மெசேஜ் என்னன்னா, எதுவா இருந்தாலும் அப்பாவிடம் கொண்டு போகணும். மாதாவோட வாழ்க்கையிலிருந்து நம்ம கற்றுக்கொள்வது, அன்னை மரியாள் இன்றைக்கு விண்ணக மண்ணக ராணி. பலர் அன்னைக்கு எதிராக பேசுறாங்க, அன்னைக்கு எதிராக அவதூறுகள் பரவப்படுகின்றன. ஆனாலும் அன்னையை தேடி அன்னை மூலமாய் இயேசுவினுடைய ஆசீர்வாதம், இயேசுடைய அருள், இயேசுடைய கிருபை நிறைவாய் நாம் பெற்றுக்கொண்டிருக்கிறோம். காரணம், அன்னை மரியா எதுவாக இருந்தாலும் ஆண்டவரிடம் கொண்டு போனான். அன்னை மரியா பேசுகிற ஒரே ஒருவர், முழுமையாய் நம்புகிற ஒரே ஒருவர், முழுமையாய் கொண்டு சொல்கிற ஒரே ஒருவர் இறைவன் என்றால் அது உண்மை என்பதை வெளிப்படுத்துவதுதான் இன்றைக்கு நற்செய்தி. லூக்கா ரெண்டு மூன்று. ஒரு பிரச்சனை வருகிறது என்றால் நம்ம வீட்டில் என்னங்க செய்வோம்? உடனடியாக ஒரு கூட்டத்தை கூட்டுவோம். என்ன செய்யலாம்னு யோசிப்போம். யார்கிட்ட போய் அதை வாங்கிட்டு வரலாம்னு யோசிப்போம். எங்க அது கிடைக்கும் என்று பார்ப்போம். எப்படி பிரச்சனையை தீர்க்கணும் என்று மனிதர்களிடம் கலந்து ஆலோசனை செய்வோம் இல்லையா? மாதா பாருங்க, மகனிடம் எடுத்து சொல்கிறார், கடவுளிடம் எடுத்து சொல்கிறார். ஏனென்றால் மாதா இயேசுனுடைய பிறப்பை மாதாவுக்கு தெரியும். மங்கள வார்த்தையின் மூலமாய் ஆசீர்வாதமாய் பெற்ற பிறப்பு இறைமகன் என்பது மாதாவுக்கு தெரியும். எனவே கடவுளிடம் கொண்டு செல்கிறார். திராட்சை ரசம் தீர்ந்து போனது. எனவே அம்மா நமக்காக ஜெபமாலையில நம்ம ஜெபிக்கிற பொழுது என்ன நடக்கும்ன்றா, அம்மா நம்ம கூட வரவங்க, நமக்காய் ஜெபிக்கிற அம்மா இரண்டு விஷயங்களை செய்வார்கள். இதான் மாதா கிட்ட இருந்து வெள்ளிக்கு இந்த சனிக்கிழமை நாம் கற்றுக்கொள்வது. ஒன்று, நம் தேவைகளை அனைத்தையும் அம்மா கடவுள் கிடையாது, அன்னை மரியா கடவுள் கிடையாது, ஆனால் நம் தேவைகள் அனைத்தையும் ஆண்டவரிடம் எடுத்து செல்வார்கள். ஜெபமாலை ஜெபிங்க, ஜெபமாலை ஜெபிங்க. ஜெபமாலை ஜெபிக்காமல் அந்த நாளை நீங்கள் முடிக்க கூடாது கத்தோலிக்க கிறிஸ்தவர்களே. அப்படி முடிக்கிறீர்கள் என்றால் மாபெரும் ஜெபத்தை நீங்கள் இழக்கிறீர்கள் என்பதே உண்மை. ஜெபமாலை ஜெபிக்கணும். ஜெபமாலையில மாதா தரல, மாதா பெற்று தருகிறார்கள். மாதா கடவுள் இல்லை, ஆனா கடவுளிடம் பரிந்து பேசுகிறார்கள். மாதாவால் எல்லாம் நடக்கல, ஆனால் மாதா நடப்பதற்கு காரணமாக இருக்கிறார்கள். எனவே பிரியமான உறவுகளே, அம்மா நம்மளுடைய தேவைகள் எல்லாம் ஆண்டவரிடம் எடுத்து செல்கிறார். இரண்டாவது, அந்த தேவைகளில இன்றைய நற்செய்தி, இன்றைக்கு வாசிக்கப்பட்ட இந்த வசனத்திலிருந்து சொல்கிறேன். இரண்டாவது, அந்த தேவைகள் நிறைவேறும்படியாய் தன் ஜெபத்தை வைக்கிறார், தன் பார்த்து கொள்கிறார். நம்ம தேவைகளை கொண்டு செல்கிற பொழுது அது பூர்த்தியாகும்படியாய் மாதா பார்த்து கொள்கிறார்.
என் நேரம் இன்னும் வரலன்னு சொல்லிட்டாரு ஆண்டவர். திராட்சை ரசம் தீர்ந்து போய்விட்டதுன்னு சொல்றாங்க. நம்ம என்ன பண்ண முடியும், நேரம் ஒன்றும் வரலமான்னு என்கிறார் ஆண்டவர். ஆனால் மாதாதோடு உடலை சீடர்கிட்ட போய் அவர் சொல்வதை செய்யுங்கள் என்கிறார். அப்படின்னா தன்னுடைய வேண்டுதலை இந்த ஏழை மக்களுக்காக, அது ஒரு ஏழை வீடு, அங்கு திராட்சை ரசம் தீர்ந்து போனது. திராட்சை ரசம் இல்லை என்றால் அந்த குடும்பத்தில் அந்த கல்யாணமானது ஒரு பிரச்சனை போல காட்டப்படும், ஒரு அவமானத்தை போல காட்டப்படும். அது வரக்கூடாது என்பதற்காக மகளிடம் கொண்டு செல்கிறார். அங்கும் சரியான பதில் கிடைக்கல. ஆனால் விடல, சீடர்கிட்ட வந்து அவர் சொல்லுவார், நீங்க அதெல்லாம் செய்யுங்க, அவர் சொல்வதையெல்லாம் செய்யுங்கள் என்கிறார். இயேசு தன்னுடைய முதல் அற்புதத்தை நிறைவேற்றுகிறார். உங்கள் வாழ்க்கையிலும் அந்த அற்புதம் நடக்கும். நீங்க ஜெபமாலை ஜெபிக்கிற பொழுது, இந்த சனிக்கிழமை இந்த மே மாதத்துல அன்னை பற்றி தியானிக்கிற இந்த நாளில மாதா எல்லாவற்றையும் ஆண்டவரிடம் கொண்டு சென்றார். நீங்க கூட ஆண்டவர்கிட்ட கொண்டு போங்க. ஜெபமாலையில் அம்மா கிட்ட கேளுங்க, அம்மா நீங்க எல்லாத்தையும் கடவுள்கிட்ட கொண்டு போனீங்களே, என் வாழ்க்கையில் இந்த பிரச்சனை இருக்கு அம்மா, என் கூட வாங்கம்மா, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து உங்க பரிந்துரை ஜெபத்தின் மூலமா ஜெபமாலை ஜெபிப்பதன் மூலமா ஆண்டவர்கிட்ட கொண்டு போவோம். ஆண்டவரை வாழ்க்கையை மாத்துவார், ஆண்டவரை வாழ்க்கையை ஆசீர்வதிப்பார். அம்மா என் கூட வாங்க அப்படி ஜெபமாலைக்கு முன்பாக அம்மாவை அழையுங்கள். அதான் மாதா பாடல் பாடிவிட்டு அந்த ஜெபமாலையை தொடங்குவது. மாதாவை அழையுங்கள், ஆண்டவரை துதித்து விட்டு அந்த ஜெபமாலை தொடங்குவது. மாதாவை அழையுங்கள், உங்களோடு அமருவாங்க அன்பர்களே. உங்க வீட்டுக்கு வருவாங்க, நீங்க எங்க இருக்கிறீங்களோ அந்த இடத்துக்கு வருவாங்க. உங்களோடு அவர்கள் முட்டி போடுவோர் ஜெபிப்பார்கள், உங்களோடு அமர்ந்து அவர்கள் ஜெபிப்பார்கள், உங்க குடும்ப ஜெபத்தில் அவர்கள் இருப்பார்கள். அப்படி அவர்கள் இந்த தூய்மையான உள்ளத்தோடு ஜெபிக்கிற பொழுது இந்த ஆசீர்வாதம் நமதாய் மாறும். அதுக்கு உதாரணம் தான் கானா ஒரு கல்யாணம். எனவே பிள்ளைகளை ஜெபமாலை ஜெபியுங்கள். அன்பர்களே, ஜெபமாலையை விடாதீர்கள். அன்பர்களே, ஜெபமாலையால் நமது வாழ்க்கை கட்டி போடப்பட்டுட்டோம். மாதா கடவுள் கிடையாது, ஆனால் கடவுளுடைய ஆசீர்வாதத்தை கொண்டு வருகிற ஒரு பாலமாய் அன்னை மரியா விளங்குகிறார். தன் பெற்ற ஆசீர்வாதத்தை தன் பிள்ளைகளோடு பகிர்ந்து கொடுக்கிறார். ஏனென்றால் நம் அனைவரும் ஆண்டவரால் தாரை வார்த்து கொடுக்கப்பட்டவர்கள். இதோ உன் தாய் என்பது மூலமா, இதோ உன் மகன் என்று கல்வாரியில் சொல்லப்பட்டது மூலமாய் அன்னை நம்மை பிள்ளையாக பாவித்து நமக்காய் ஜெபித்துக் கொண்டிருக்கிறார். அதை இழக்காதீர்கள். ஜெபமாலையில பிடிங்க, ஜெபிப்போம். நன்றி அப்பா, இந்த ஆசீர்வாதத்துக்கு நன்றி, இந்த வல்லமைக்கு நன்றி அப்பா. ஓ நற்கருணை ஆண்டவரே, ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொடுங்க. கேட்கிற ஒரு ஒரு பிள்ளைகளும் பெறுவார்களாக. ஆண்டவரே, உமது வல்லமையில ஒவ்வொரு பிள்ளைகளும் வாழ்வார்களாக. எனவே பிரியமான மகளே, மகனே, இதோ அன்னை நமக்காய் ஜெபித்துக் கொண்டிருக்கிறா. இதோ நற்கருணை ஆண்டவர் வல்லமையான இறை கிருபையில கவலைப்படாத நீ வாழ்வாய், கவலைப்படாத நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய், கவலைப்படாத நிலைத்து நிற்பாய், கவலைப்படாத நீ வாழ்க்கையை வெல்லுவாய். வல்லமையான இறை கிருபையில நாம் வாழும்படியாய் அன்னை நமக்காய் ஜெபிக்கிறார். இயேசுவின் பெயரால் நற்கருணை ஆண்டவருடைய ஆசீர்வாதத்திலே என் பிள்ளைகளை நீங்கள் வாழ்வீர்கள். ஆமென். லூக்கா நற்செய்தி இரண்டு மூன்று. திராட்சை ரசம் தீர்ந்து விட்டது என்று மாதா ஆண்டவரிடம் கொண்டு சென்றார். நீங்களும் அப்படியே செய்யுங்கள். ஏதுவாக இருந்தாலும் அவரிடம் கொண்டு செல்லுங்கள். ஜெபிப்போமாக.
இறைவா, இந்த வியப்புக்குரிய திருவருட் சாதனத்திலே உம்முடைய திருப்பாடல் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீர். உமது திருவுடல் திரு ரத்தம் ஆகியவற்றை மறைபொருளை வணங்கும் நாங்கள் உம்முடைய மீட்பின் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரியும் என்று வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உம்மை மன்றாடுகிறோம். ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியார் நிறைவாய் ஆசீர்வதித்து சாட்சியமாய் உங்களை வாழ வைப்பாராக. அவர் கிருபையில நீங்கள் ஆசீர்வாதத்தை காண்பீராக. ஆமென். எனவே அன்பர்களே, ஒவ்வொரு நாளும் ஒரு மணி அளவில் இந்த ஆராதனையானதை வழங்கி கொண்டிருக்கிறோம். எனவே யாருக்கு தேவை என்று நினைக்கிறீர்களோ அவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்க. God bless you.